ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திகா. இப்போ நான் பேச போகிறோம், பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மாங்க காலையில் வீட்டில் எப்போவுமே நார்மலாக நம்ம பேசிகிட்ருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி நான் சும்மா பேசிகிட்டு இருந்தேன். என்ன பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னா, ஏங்க நம்ம ஓடி போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அந்த மனுஷன் சொல்கிற அப்படி, தாலி கட்டின புருஷன் சொல்கிற அப்படி, ஏண்டி ஏற்கனவே 25 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கல்யாணம் பண்ணதுக்கே விடையை காணோம், இது இனிமேல் நம்ம ஓடி போய் என்னடி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ எல்லாம் வந்து புருஷன்மாருங்க பொண்டாட்டிக்கிட்ட பிடிச்சி வாழ்கிறதில்ல, ஏதோ தாலி கட்டிட்டோமே கடமைக்கு வாழ்ந்தே ஆகணுமே அப்படிங்கிற கட்டாயத்தில் வாழ்கிறாங்க. அப்படி தாங்க எங்கள் எல்லார் பொழப்பும் போயிட்டுருக்குது. இஷ்டப்பட்டு பிடிச்செல்லாம் யாரும் வாழ்கிறது இல்லைங்க. ஏங்க ஓடி போகலாமா எங்கனாவது, நம்ம ரெண்டு பேரும் நம்ம பசங்க பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வச்சிட்டோமே, நம்ம செட்டில் ஆகிட்டோமே, எங்கேனாச்சும் ஓடி போய் நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு, ஏற்கனவே ஒரு தடவை உங்கள் கழுத்தை தாலி கட்டினதுக்கே விட தெரியல, விடையே தெரில, அதுக்கு பதிலும் தெரியல, மறுபடியும் ஓடி போகலாமான்னு கேட்குறிய, போடி போய் வேலையை பாரு, காலையில் உனக்கு வேலை வெட்டி இல்லையா அப்படி சொல்லி கேட்குறாங்க. நீங்களே கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே கேளுங்க, இது நியாயமா தர்மமா அப்படின்னு சொல்லி. பக்கத்து வீட்டுக்கார புருஷனை போய் ஓடி போகலாமான்னு கேட்டதானே தப்பு. நம்ம புருஷனை ஓடி போய் எங்கேயாவது சந்தோஷமாக ஒரு 10 நாளைக்கு இல்லை ஒரு வருஷத்துக்கு இல்லை 2 வருஷத்துக்கு எங்கேயாவது அங்கேயே அந்த ஊரில் ஏதாவது வேலையை பார்த்துட்டு, அந்த ஊரில் இருக்கிற வேலையை பார்த்துட்டு அங்கேயே ஜாலியாக இருந்துட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால், நம்ம கடமைகள் ஒன்று ரெண்டு கடமைகள் முடிஞ்சிருச்சு வா போகலாம் அப்படின்னா, ஆமாம் ஆமாம் அது ஒன்று தான் குறைச்சலாக இருக்குது, போய் வேலையை போய் பாரு போ, இருக்கிற வேலை இருக்கிறத விட்டு போட்டு பறக்கிறது பிடிக்கும்னு நினைக்காத, என்னைக்கு இருக்கிறது என்னவோ அதை மட்டும் பிடிச்சி பழகு, போய் ஆகிற வேலை என்னமோ அதை போய் பாரு, தேவையில்லாமல் வெட்டி நாயும் பேசிகிட்டு இருக்காது காலையிலே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நியாயமா? நீங்களே சொல்லுங்கள். அந்த அழகன் தாங்க என் புருஷன், பார்த்துக்கோங்க. இந்த புருஷங்கிட்ட தான் அவர் ஆசையாக அன்பாக அரவணைப்பாக பேசுவார். நம்ம அப்படி வாடி போகலாம் எங்கே போகலான்னு சொல்லு, நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லுவாருன்னு எதிர்பார்த்து அந்த வார்த்தையை நம்ம சொன்னோம்னா அதுக்கு ஆப்போசிட்லாம் அப்படி வருது வார்த்தை. எங்கள் வீட்டில் தான் இப்படியா, உங்கள் வீட்லேயும் இப்படி தானவா? நீங்கள் சொல்லுங்கள் கமெண்டில். எல்லா பொண்டாட்டிக்கிட்டையும் புருஷன் பேசுறதுக்கு கஷ்டப்படுறாங்க. இதுவே பாருங்கள், அடுத்தவங்களோட புருஷங்கிட்ட போய் அடுத்தவங்களோட பொண்டாட்டிகிட்ட போய் ஜாலியாக பேசுவாங்க. என் பொண்டாட்டி இப்படி இல்லைப்பா அப்படி இல்லைப்பா இந்த மாதிரிப்பா அந்த மாதிரிப்பான்னு தன்னை பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து நம்ம வீட்டில் நம்ம பேசும்போது, ஆமாம் ஆமாம் உனக்கு வேலை வெட்டி ஒன்றும் இல்லை, போய் வேலையை போய் பாரு போ, உனக்கு வேலையே இல்லையா, அடுப்புக்கிட்ட போய் வேலை இருக்கு போய் பாரு போ, இதெல்லாம் கூட்டி எடு, இதெல்லாம் இந்த பொருள் இங்கங்கே கிடக்குது பாரு, போய் எடுத்து வை, இதெல்லாம் சரி பண்ணு, அதை விட்டு போட்டு வெட்டி நியாயம் பேசிகிட்டு இருக்காது, உருப்பட நியாயம் பேசுறியா நீ அப்படின்னு கேட்பாங்க. இதுவே பாருங்கள், யாராவது அடுத்தவங்க பொண்டாட்டி வந்து தாங்கிட்ட பேசும்போது, அப்படியா என் வீட்டுக்கு இருக்கிற பொண்டாட்டி ஒத்துக்க மாட்டா, நான் கேட்டு வந்து சொல்கிறேன்னு ஒரு ஃபன்னாவது ஒரு காமெடிக்காவது பேசுவாங்க. ஆனால் நம்ம பேசும்போது ஏகத்தாளமாக தான் பேசுகிறாங்க. இந்த மனுஷனையும் கட்டிட்டு நான் 25 வருஷமாக பொழைச்சிட்டேங்க. இந்த ஐப்பசி வந்தால், ஐப்பசி 24ஆம் தேதி வந்தால் 26 வருஷம் ஆக போகுது பாருங்கள். ஒரு பையனை இந்த மனுஷனை நம்பி ஒரு குழந்தைய பெற்று அந்த குழந்தைய கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், வாங்க போய் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு கேட்டால், ஜாலியாக இருக்குன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஜாலி இல்லைங்க. எங்காவது போய் ஊர் சுற்றி பார்த்துட்டு அந்த ஊரில் என்னென்ன வேலை கிடைக்குதோ அந்த வேலையில செஞ்சுட்டு சந்தோஷமாக இருந்துட்டு வரலாம். நம்ம இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இருக்கிறது இல்லை. இந்த நொடி இருக்கிறவங்க அடுத்த நொடி இருக்கிறோமா வாழ்கிறோமான்னு தெரியாத அந்த நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில் இனிதான் நம்ம கஷ்டமெல்லாம் முடிஞ்சு போச்சு, வாங்க போகலான்னா போய் வேலையை பாரு போ, ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. போயிட்டுருக்குங்க அந்த மாதிரி நிலமை. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி நிலமையே, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நிலமையே கமெண்டில் சொல்லுங்கள். இது வீடியோக்காக பேசுறீங்க, உண்மை அதுதான். எல்லா பொண்டாட்டிக்கிட்டும் எல்லா புருஷன்மார்கிட்ட போய் பேசினா என் பிள்ளை ஏன் சாமி என்ன தங்கம் என்ன மயிலில் பேச மாட்டாங்க. போ போ போய் வேலையை பாரு பாரு, இந்த இது இங்கே அப்படி துணி துவைக்காமல் கிடக்குது, இதே நாங்கள் அழுக்காக இருக்குது, இதே நாங்கள் அப்படி இருக்குது, இன்னும் இங்கே பாத்திரம் கழுவாமல் அப்படியே நான் 2 பாத்திரம் 3 பாத்திரம் சேர்த்து வச்சுருக்கேன், இதெல்லாம் போய் சுத்தம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து உட்காந்து நியாயம் பேசு, போ போ வேலை பாரு வேலை. நம்ம கட்டிட்டு வந்தோம்னா, கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம்னா அவங்க ஒரு காசு கொடுக்காத மிஷினாகவே ரோபோவாகவே நம்ம பயன்படுத்திக்கிறாங்க. இது வந்து சாப்பிட்ற ரோபோ, இது வந்து கரண்ட் சார்ஜராக ரோபோ, அது வந்து கரண்ட் செலவு. இது வந்து என்னத்தை சொல்கிறது, அது அந்த கரண்ட் மட்டும்தான் அதுக்கு செலவு, மித்தபடி அது கம்ப்யூட்டர் செலவு. காசு கொடுத்து வாங்கணும். நம்ம காசு கொடுக்காமே மஞ்சள் கயிறில் 10 காசு மஞ்சள் கயிறு தாலி கட்டிட்டு வந்து வச்சுட்டு நம்மளை கொடுமை பண்ணுறாங்க 25 வருஷமாக. இதை கேட்க ஆள் இல்லையே. ஒரு நியாயம் இருக்கா, ஒரு நீதி இருக்கா, ஒரு தர்மம் இருக்கா? எதுவுமே இல்லை. எப்படியோ இனி நீதிக்கு கொஞ்சம் கலந்தாங்க, எப்படியோ நெட்டையோ குட்டையோ பொழைச்சி தானே ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.